Oruthi Maganai pirandhu Oriravil Oruthi Maganai oliththu valarath Tharikkilaan aagi thaan theengu ninaindha Karuththaip pizhaippiththuk kanchan vayitril கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அருதித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரும் பாவாய்.
அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்குப் பன்னு திருப்பாவைப் பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. கண்ணபிரானை அடைந்திருக்கக்கூடிய கோபிகைகள் அவனை நாலடி எழுந்து நடக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். அப்படி அவர்கள் பிரார்த்தனைக்கு இணங்க அவன் நாலடி நடந்து இந்த கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே வந்து அமர்ந்தான். அவனுடைய நடையழகிலே மயங்கின கோபிகைகள் அந்த திருமேனி சௌகுமாரியத்தை பார்த்து, எவ்வளவு மென்மையான திருவடிகளை உடையவனா நாம் நடக்கச் சொன்னோம் என்று அவனுக்கு மங்களாசாசனம் பண்ணினார்கள். இருபத்து நான்காவது பாசுரத்திலே மங்களாசாசனம் பண்ணிவிட்டு, என்று என்று உன் சேவகமே ஏத்தி பறைகொள்வான் வந்தோம் என்று உன்னுடைய அந்த வீரதீர பராக்கிரம செயல்களையெல்லாம் ஏத்தி உன்னிடத்திலே பறையை பெறுவதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். இதை கேட்டான் கண்ணபிரான். அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. உங்களுக்கு நான் வேண்டுமா அல்லது பறை வேண்டுமா? நடக்கச் சொன்னீர்கள், நடந்தேன். மங்களாசாசனம் பண்ணினீர்கள். நடுவிலே பறை என்ன, பறை பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்று அந்த வார்த்தையும் சொல்கிறீர்களே, உங்களுக்கு என்ன வேண்டும், எனக்கு புரியவில்லையே என்று கண்ணபிரான் கேட்க, அதற்கு விடையாக இந்த பாசுரத்திலே உன்னையே அருத்தித்து வந்தோம், உன்னையே நாங்கள் வேண்டி வந்தோம், உன்னை மட்டுமே நாங்கள் வேண்டி வந்தோம் என்று ரொம்ப அழகாக தெரிவிக்கிறார்கள்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தருக்கிலானாகித் தாம் தீங்கு நினைந்த கருத்தைப் பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்தேலோரெம்பாவாய். கண்ணபிரானை சில விசேஷமான வார்த்தைகளாலே வர்ணிக்கிறார்கள் இந்த பாசுரத்திலே. ஒருத்தி மகனாய் பிறந்து, எம்பெருமான் சர்வேஸ்வரன், அவன் இந்த பூலோகத்திலே வந்து பிறக்க வேண்டும் என்று எந்த அவசியமும் கிடையாது. ஆனால் அவன் பிறக்கிறான். அதுவும் பிறக்கிறான் என்னால் எப்படி பிறக்கிறான்? ஏதோ சட்டென்று அவன் இந்த லோகத்திலே குதிப்பதில்லை. நம்மை போலேயே நாம் எல்லோரும் கர்மம் காரணமாக பத்து மாசம் கர்ப்பவாசம் பண்ணி பிறக்கிறோம். எம்பெருமானும் கர்ப்பவாசம் பண்ணி பிறக்கிறான். அவன் எதற்காக கர்ப்பவாசம் இருக்க வேண்டும்? அவசியமே கிடையாது. அப்படி அவன் பிறக்கின்ற காலத்திலே ஒரு தாய் தந்தையரை தேர்ந்தெடுக்கிறான். அவர்களுக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒருத்தி மகனாய் பிறந்து, ஒருத்தி என்னால் ஒப்பற்றவள், இவளும் ஒருத்தி என்று கொண்டாடத் தகுந்தவள் தேவகி பிராட்டி. அவளுக்கு என்ன பெருமை தேவகிக்கு? பரபிரமே தன்னுடைய வயத்திலே கர்ப்பம் இருந்து பிறந்தான். அதுவும் பிறக்கும் பொழுது பரபிரம்மத்துக்குண்டான அசாதாரண சின்னங்கள், சங்கு சக்கரங்களோடு அவன் ஜாத்தோசி தேவதேவேச சங்க சக்கர கதாதர என்று சொல்கிறா போலே சங்கு சக்கரங்களோடு அவன் பிறந்தான் என்னால் அந்த சேவையை பார்த்த தேவகிக்கு எத்தனை பெருமை. அவள் ஒருத்தி ஒருத்தி மகனாய் பிறந்து. அதற்கு மேலே அதே இரவிலே அவன் என்ன பண்ணினான்? பிறந்தது மதுரையிலேயே. ஆனால் அவன் அன்று இரவே திருவாய்ப்பாடிக்கு சென்று விட்டான். அவன் வளர்ந்தது எல்லாம் எங்கே என்று பார்த்தால் எல்லாம் திருவாய்ப்பாடியிலே. அவனுடைய அந்த சிறிய வயது சேஷ்டிதங்கள் எல்லாம் பார்த்து அனுபவித்தவள் யார் என்னால் அது யசோதை. என்னதான் தேவகி கண்ணனை பெற்றிருந்தாலும் அவனை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் அவளுக்கு இல்லை. தவம் செய்து கண்ணனை பெற்றாள் தேவகி, ஆனால் அவனை அனுபவிக்க முடியவில்லை. யசோதை எந்த தவமும் பண்ணினாள் என்று நமக்கு தெரிவதில்லை. ஆனால் அவனுக்கு அவனை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை யசோதை பிராட்டி தான் பெற்றாள். இப்படி வேண்டுமானால் சொல்லலாம். தவமிருந்து யசோ கண்ணனை பெற்றாள் தேவகி. கண்ணன் தவம் இருந்து யசோதையினிடத்திலே போனான். யசோதையினிடத்திலே போவதற்காக ஒருவேளை கண்ணன் தவம் இருந்திருப்பானோ என்று நினைக்கும்படி நமக்கு இருக்கிறது சரித்திரங்கள். அப்படி யசோதை அவள் ஒப்பற்றவள். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர.
ஒளித்து வளர என்னால் நாம் என்ன நினைப்போம்? ஏதோ கம்சனுக்கு பயந்து கொண்டு கண்ணன் ஒளிந்து கொண்டு வளர்கிறான் என்று நினைப்போம். ஆனால் உண்மையான அர்த்தம் ஒளித்து வளர என்னால் அவனுடைய பெருமைகளையெல்லாம் மறைத்து கொண்டு அவன் திருவாய்ப்பாடியிலே வளர்கிறான். அது தருக்கிலானாகி, என்னைக்கு வருகிறானோ அன்றைக்கு வரட்டும், அதுவரை நாம் பாட் இருப்போம் என்று இல்லாமல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அசுரனை அனுப்பி கொண்டே இருந்தான் கண்ணன். அந்த தருக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கஞ்சன், அந்த ஏதாவது பண்ணி கண்ணனை முடித்துவிட வேண்டும் என்று ஏதோ ஒரு அசுரனை அனுப்பி கொண்டே இருக்கிறான். அவனுடைய கருத்தை பிழைப்பித்து பிற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகவன் வீழ என்று ஆழ்வார் தெரிவிக்கிறா போலே தனுர்யாகம் என்று ஒன்று நடத்தினான் கம்சன். அங்கே கண்ணனையும் பலராமனையும் வரவழைக்கிறான். அவங்க அவர்களை யானையை வைத்து கண்ணனை கொன்றுவிட வேண்டும், மல்லர்களை வைத்து கண்ணனை முடித்துவிட வேண்டும். அப்படி தப்பித்தானானால் அவன் நம்மை பார்க்க வரும்பொழுது அவனை இருக்க கட்டிக்கொண்டு அவனை முடித்துவிட வேண்டும். முடித்த பிற்பாடு, ஐயோ மருமகனே, இன்னைக்குதான் நான் உன்னை முதல் முதலாக பார்க்கிறேன், இந்த கோலத்திலா பார்ப்பது என்று நன்றாக அழுது ஒரு நாடகம் போட்டுவிட்டால் யாருக்கும் நம் மீது சந்தேகமே வராது என்று கம்சன் அப்படி ஒத்திகையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தான், பார்த்து வைத்திருந்தான். கண்ணன் வந்தான், யானையை முடித்தான், மல்லர்களை முடித்தான். கிடுகிடு என்று அவன் கம்சனிடத்திலே போனான். மாட மீமிசை கஞ்சனை தகர்த்த என்று சொல்கிறா போலே அந்த பயத்திலேயே கம்சனுக்கு உயிர் போய்விட்டது என்று வேடிக்கையாக சொல்வார்கள். மாமா என்று அவன் கட்டிப்பிடித்தான். பயத்திலேயே கண்ண கம்சனுக்கு உயிர் போய்விட்டது. உடனே கண்ணன் என்ன பண்ணினான்? அவன் எதையெல்லாம் ஒத்திகை பார்த்திருந்தானோ அதை இவன் நடத்தி காட்டிவிட்டான். ஐயோ மாமா, இன்னைக்கு தான் நான் உன்னை முதல் முதலாக பார்க்கிறேன், இந்த கோலத்திலேயா பார்ப்பது என்று அவன் ஒப்பாரி அவன் வைத்து விட்டான் கண்ணன். ஆச்சாரியர்கள் அழகாக காட்டுவார்கள். அவன் நினைவு அவனோடே போம்படி அவன் என்ன நினைத்திருந்தானோ அதை அவனுக்கே செய்து காட்டிவிட்டான் கண்ணன். அப்படி தாம் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து இந்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. ஒவ்வொரு நாளும் கம்சனாலே ஆபத்து கண்ணனுக்கு என்று திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வயத்திலே நெருப்பை கட்டி கொண்டிருந்தார்களாம். அத்தனை நெருப்பையும் வாரி கொண்டு வந்து அப்படியே கம்சன் மீது வைத்து விட்டான் கண்ணன். நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. எதற்கு இதையெல்லாம் இப்பொழுது சொல்கிறார்கள் என்னால், எங்களுக்காக நீ ஒரு முறை பிறக்கவும் வேண்டாம், ஒழிக்கவும் வேண்டாம், வளரவும் வேண்டாம், கம்சனை கொல்லவும் வேண்டாம், திரும்ப உன்னை கொடுத்தால் எங்களுக்கு போரும், எங்களுக்காக நீ கட்டப்பட்டு எந்த காரியத்தையும் பண்ண வேண்டாம், நீ இருக்கும்படியே உன்னை எங்களுக்கு கொடுத்தாலே அதுவே எங்களுக்கு போரும் என்று அந்த பாவத்தையும் காட்டிக்கொண்டே வருகிறார்கள். நெடுமாலே உன்னையறுத்தித்து வந்தோம், உன்னையே நாங்கள் வேண்டி வந்தோம்.
எங்களுக்கு பரம பிரயோஜனம் எது என்று கேட்டால் நீதான், உன்னை தவிர வேறொன்று எங்களுக்கு தேவையில்லை என்று அழகாக தெரிவித்தார்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பெருமாளை போய் நாம் சேவித்தால் இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும், உன்னையே அருத்தித்து வந்தோம். பெருமாள் முன்னாடி போய் நாம் நின்று கொண்டு எனக்கு வீடு வேண்டும், வாசல் வேண்டும், மனைவி வேண்டும், மக்கள் வேண்டும் என்று இப்படி அழியக்கூடிய தாழ்ந்த பலன்களை எம்பெருமானிடத்திலே கேட்கவே கூடாது என்று ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார். அப்படி நாம் போய் என்ன கேட்க வேண்டும் எம்பெருமானிடத்திலே? எனக்கு நீதான் வேண்டும், உன்னிடத்திலே பண்ணக்கூடிய கைங்கரியம்தான் வேண்டும் என்று உன்னையே அருத்தித்து வந்தோம். அர்த்தித்து என்ன அந்த சம்ஸ்கிருத வார்த்தை, அது தமிழிலே அருத்தித்து என்று ஆகிறது. அப்படி உன்னையே அருத்தித்து வந்தோம் என்று சொன்னார்கள். ஆனால் கீழெல்லாம் பறை பறை என்று சொல்லிக்கொண்டே வந்தீர்களே, அது என்ன, நான் வேண்டுமா பறை வேண்டுமா என்னால் பறை தருதியாகில் அதையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். நீ பறை கொடுப்பாயாகில் அதையும் நாங்கள் இந்த நோன்புக்கு அங்கமாக அந்த பறையும் நாங்கள் பெற்றுக்கொள்வோம். சரி, எப்படி வந்தீர்கள் இந்த அதிகாலை வேளையிலே, குளிரிலே எப்படி வந்தீர்கள் என்று கண்ணபிரான் கேட்க, திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வந்தோம், வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து வந்தோம். திருத்தக்க செல்வம் என்னால் பிராட்டியே ஆசைப்படக்கூடிய உன்னுடைய ஐஸ்வர்யம், அந்த ஐஸ்வர்யத்தை எல்லாம் நாங்கள் பாடிக்கொண்டு வந்தோம். அதற்கு மேலே சேவகம், உன்னுடைய வீரதீர பராக்கிரம செயல்களை எல்லாம் பாடிக்கொண்டு வந்தோம். அப்படி வருகின்ற காலத்திலே எங்களுக்கு வருத்தமும் தீர்ந்தது, மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. எம்பெருமானுடைய சரித்திரத்தை பாடினால் அது நமக்கு வருத்தம் தீர்ந்து மகிழ்ச்சி ஏற்பட வேண்டாமா? நிச்சயமாக எங்களுக்கு ஏற்பட்டது என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய திவ்ய தேசம் திருக்கண்ணபுரம் என்கிற திவ்ய தேசம். பஞ்ச கிருஷ்ண கஷேத்திரங்கள் என்று சொல்லுவார்கள். அதிலே முக்கியமான க்ஷேத்திரமாக திருக்கண்ணபுரம். கண்ணபுரத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய பெருமாள் சௌரிராஜன் என்ன, அவர் ரொம்ப அழகாக கண்ணனே அங்கே எழுந்தருளிருக்கிறார். அந்த கண்ணன் திவ்ய தேசத்தை பாடும் பொழுது திருமங்கை ஆழ்வார் இந்த ஒருத்தி மகனாய் பிறந்த சரித்திரத்தை பாடுகிறார். ஓரிரவில் ஒருத்தி மகனாய் வளர்ந்த சரித்திரத்தை பாடுகிறார். கருத்தை கம்சனுடைய கருத்தை பிழைப்பித்து நெருப்பென்ன நின்ன நெடுமாலே என்று இந்த கம்சனை முடித்த சரித்திரத்தை பாடி பாடுகிறார். தந்தை காலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல் பின் தமியேம் தன் சிந்த போயித்து திருவருள் அவனிடை பெருமளவிருந்தேனை. தந்தை காலில் விலங்கர வந்து தோன்னிய தோன்னல், அதுதான் ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் வளர்ந்தது. அது எங்க அப்படின்னா அடுத்த பாசுரத்திலேயே தெரிவிக்கிறார் திருமங்கை ஆழ்வார். மாரிமா கடல் வளைவணர்க்கிறையவன் வரைபுரை திருமார்பில் தாரினாசையில் போயின நெஞ்சதும் நெஞ்சமும் தாழ்ந்ததோர் துணைகானேன். மாரிமா கடல் வளைவணர் இறையவன், பலராமனுடைய தம்பியாக அவன் வளர்ந்தானே திருவாய்ப்பாடியிலே, அந்த சரித்திரத்தை பாடுகிறார். ஒருத்தி மகனாய் பிறந்தது, ஒருத்தி மகனாய் வளர்ந்தது என்று இந்த சரித்திரங்களை எல்லாம் ரொம்ப விஸ்தரமாக திருக்கண்ணபுர பதி திருக்கண்ணபுரத்திற்கே என்றே நூறு பாசுரங்கள் திருமங்கை ஆழ்வார் பாடியிருக்கிறார். பல பல இடங்களிலே இந்த கண்ணனுடைய சரித்திரங்களை எல்லாம் பாடிக்கொண்டே வருகிறார். அதனால் இந்த பாசுரத்திலே திருக்கண்ணபுர திவ்ய தேசத்தை நாம் அனுபவிக்கலாம் என்று காஞ்சி சுவாமி காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.